Welcome to SodaBuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம விஜய் சேதுபதியோட படமான தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம sodabuddi அனிமின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் அனிமி சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் அதில் வரும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு டாண்டா டான் ரீகேப்பு, Kaiju No eight ரீகேப்னு மொத்தமாக அதில் இருக்குது, அதெல்லாம் பார்த்துருங்கப்பா. சரி, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து பாண்டியராஜ் அவர்களுடைய படம். ஸோ அதனால் எமோஷனலாக வில்லேஜ் ஏரியாங்கன்னும் போது சென்டிமெண்ட்லாம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். அந்த ஏரியாவில் அவர் கில்லி, ஸோ சென்டிமெண்ட்டை கொஞ்சம் தூக்கலாக போட்டு தான் பண்ணுவார் போல அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஆனால் மனுஷன் சென்டிமெண்ட்டாக அதை கொஞ்சம் ஓரம் வச்சிருங்க, இதில் நம்ம ஃபுல் ஃபன் வைப்பில் தான் கூட்டு போக போகிறோன்ற மாதிரி படம் முழுக்க அந்த வைப்லேயே வச்சிருக்கிற அப்படி. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, ஓப்பனிங்லேயே விஜய் சேதுபதிக்கும் நித்யாமனனுக்கும் பெரிய சண்டை. எப்பா பிரித்து விட்டுருங்க, ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்களா, பிரித்து விட்டுருங்க, இவங்களோட சேர்ந்து வாழ முடியாதுங்க, இவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் ஆகாது. அது இல்லாமல் விஜய் சேதுபதி ஆஹா ஐயோ அவங்க கூட வாழவே முடியாதுன்ற மாதிரி இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சே தீரணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்க, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது, அப்படி என்னப்பா சண்டை வந்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரிவீல் பண்ணுறது தான் மொத்த படமும். அண்ட் இந்த படத்தோட கேரக்டர்ஸ் எடுத்துக்கிட்டா விஜய் சேதுபதி வந்து சுமார் மூஞ்சி குமார், அந்த கேரக்டராகவே மனுஷன் திரும்பி போய் வாழ்ந்துருக்கிறாரு. ஏன்னா அந்த படத்தில் ஒன் சைடு லெவலில் என்ன குமுதா உன் பேச்செல்லாம் கொஞ்சம் திமிரா இருக்குதே அப்படிங்கிற அந்த வைப்பில் சுற்றுவார்ல. இப்போ அவருடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த வைப்பில் தான் இருந்துச்சு. இதுலேயுமே பேரரசியே என்ன இப்போ என்ன ஓவரா பண்ணுற அப்படின்னு மனுஷன் எல்லா இடத்துலையுமே ஹை பிச்சில் தான் பேசுவார். அதே ஒரு கம்ப்ளைண்ட்டாக வேறு சொல்லுவாங்க. மனுஷன் வந்து ஃபுல் ஏரியாவும் ஸ்கோர் பண்ணுறது, டக்குன்னு பொண்டாட்டி காலில் போய் விழுந்துறது, பொண்டாட்டி காலில் மட்டும் இல்லை டேய் என் குடும்பத்தில் சண்டையை ஏற்படுத்தாதீங்கன்னு ஒரு ஒருத்தர் காலையும் விழுறதுன்ற மாதிரி மனுஷன் ஃபுல் ஃபார்மில் இறங்கி அடிச்சிருக்காரு. எனக்கு அவரோட கேரக்டரை, அதாவது இந்த ஃபுல் எனர்ஜியில் தான் அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறது. ஒன்று விஜய் சேதுபதி படம்னா மொத்தமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், இல்லை வழக்கமான கமர்ஷியல் ஏரியாக்குள்ளே வந்தாருன்னா அந்த மனுஷனோட எனர்ஜியை யூஸ் பண்ணணும். அதை இந்த படத்தில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அண்ட் அவர் ஓவர்டேக் பண்ணதுன்னு சொல்ல மாட்டேன், ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் ஸ்கோர் பண்ணாங்க. நித்யாமேனன் கேரக்டர் அவங்க தான் பர்ஃபெக்ட். அந்த திருச்சிற்றம்பலமும் சோபனா கேரக்டர் தான் அந்த படத்தையே ஒரு மாதிரி ஆக்கினது. அதே ஒரு ஃபீல் தான் இந்த படத்தில் இவங்களோட கேரக்டர். இது தவிர நீங்கள் வேற ஏதாச்சும் ஒரு ஹீரோயினை கூட்டு வந்தீங்கன்னா சும்மா அதே நான் கண்ணீர் விடுறேன், இப்போ வந்து நான் ரொமான்ஸ் பண்ணுறேன், இப்போ வந்து நான் அப்படியே அழகாக இன்ட்ரோ ஆகிறேன் அப்படிங்கிற அந்த விஷயம் மட்டும் தான் பண்ணுவாங்க. இவங்க அதை தாண்டி அவங்க கேஷுவலாகவே சண்டை போடுறது, அதுலேயும் கோவம் வந்துருச்சுன்னா போகிறோம், அவங்க குடும்பமே கேங்ஸ்டர் குடும்பம், டான் குடும்பம்ன்ற மாதிரிலாம் பில்டப்லாம் கொடுப்பாங்க. எனக்கு அவனை பிடிச்சிருச்சு, அவங்க கூட தான் நான் வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க இப்படி கெத்தாக பேசுகிற இடமா இருக்கட்டும், அவங்க குடும்பத்தையே மொத்தமாக ஒரு வழி பண்ணுறதா இருக்கட்டும்னு அவங்க ஸ்கோர் பண்ணுறது சூப்பராக இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக விஜய் சேதுபதியை அட்டாக் பண்ணுற இடம்லாம் போடா டே அப்படிங்கிற மாதிரி பலார்னு ஒன்று விடுறது அப்படின்னு விஜய் சேதுபதி ஹீரோயிசம் காட்டுறதை விட இவங்களுக்கு தான் மாஸ் மூமெண்ட்ஸ் பல இருக்குது. இதில் ரொமான்ஸ் ஏரியா இருக்கு, பட் அதை விட காமெடி ஏரியா தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. இதில் ஆர்கே சுரேஷை பார்த்ததும் ஓஹோ இந்த மாதிரி வில்லேஜ் ஏரியான்னு வந்துட்டாலே மனுஷன் இந்த கட்டா பஞ்சாயத்து பண்ணுறது, வில்லத்தனம் காட்டுறதுன்னு அவர் வழக்கமான டெம்ப்ளேட்டை தானே யூஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். அந்த ஏரியாவை லைட்டாக தான் டச் பண்ணாங்க. பட் இதில் அவர்லாம் பெரிய வில்லத்தனம்லாம் காட்டல, அதை தாண்டி வில்லத்தனம் காட்டுறது குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். எஸ், மொதல் மூணு மாதம் வரைக்கும் தான் கல்யாணமாகி ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் அடிதடி வெட்டுக்குத்து கட்ட பஞ்சாயத்து எல்லா ஆக்ஷன் சம்பவங்களும் குடும்பத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் ஆர்கே சுரேஷ் மாதிரி நீங்கள் மிகப்பெரிய ஆளை கூட நீங்கள் வில்லனா கப்சா தம்பி ஓரமாக போய் டீ சாப்பிட்டு வாங்க, இங்கே அதை விட பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி குடும்பத்துக்குள்ள ஒரு ஒரு கேரக்டரும் அவங்க பண்ணுற அட்ராசிட்டி தான் இந்த படமே. இதில் ஏகப்பட்ட கேங்ஸ்லாம் வருவாங்க, அவங்களும் சும்மா டம்மி பாவா தான், அப்படியே நானும் தலையை காட்டுன்ற மாதிரி வந்துட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக எனக்கு அது மூலியமாக இதில் சொல்ல வந்தது, ஏகப்பட்ட பெரிய பெரிய கேங்கு ஜீப்பில் அப்படியே வராங்கப்பா, ஐயோ இவங்களா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு கேங்கை கூப்பிட்டு வந்தால் கூட அவங்களுக்கு நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களை சமாளிக்கிறது ம்ஹும், முடியவே முடியாது. மிலிட்ரியே கூட்டு வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண நினச்சாலும் கண்டிப்பாக முடியாது. திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு இடத்துல வெடிச்சு எழுவாங்கன்ற மாதிரி ஃபேமிலிக்குள்ளே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போலீஸ் கேஸ் ஆகுதுங்கிறது வரைக்கும் ஃபன் மோடில் இதில் ட்ரீட் பண்ணிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. மொத்தமாக ஒரே ஒரு கோவில் இடம் தாங்க. அந்த கோவில் ஏரியாவில் தான் இந்த மொத்த படமுமே. அதில் ஏன் பிரச்சனை, எதுக்கு பிரச்சனை, எதனால் இவங்க ஒன்று சேர்ந்தாங்க, எதனால் இவங்களுக்குள்ள காதல் வந்துச்சு, சண்டை வந்துச்சு, இந்த எல்லா விஷயத்தையும் ஃப்ளாஷ்பேக்கில் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கடைசியில் அந்த கோயிலுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல போர் அடிக்காமல் பார்த்துக்கிட்டது அந்த ஃபன் ஏரியா நல்லா ஒர்க் ஆனதுனால. அண்ட் இவங்க செலக்ட் பண்ண ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாருமே கிடைக்கிற ஒரு ஒரு இடத்துலையும் ஸ்கோர் பண்ணுறாங்களா. அண்ட் யோகி பாபு கேரக்டர் கூட அங்கங்கே நல்லாவே ஸ்கோர் பண்ணுறாரு. பட் அவருக்கு சும்மா லைட்டான ஏரியா தான். மற்றபடி நித்யாமனனும் விஜய் சேதுபதி தான் இதில் மொத்த இதுவும். இப்போ இந்த படத்தில் ஏதாச்சும் ஒரு கேரக்டர் மேலே ஐயோ பாவங்க அப்படின்னு ஃபீல் வரும்ல, அது இவங்க ரெண்டு பேரோட அந்த குழந்தை தான். அந்த குழந்தையோடைய நிலைமையை ஏன்டா பாவண்டா நீங்கள் சண்டை போடுறதுல அந்த குழந்தைய ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்கன்ற மாதிரி அந்த குழந்தைய பார்க்க தான் ஐயோ பாவங்க இன்னுமா அப்படியே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு தேட்டர்லேருந்து சவுண்ட்லாம் வந்துச்சு. அண்ட் எனக்கு இந்த படம் ஒரு மாதிரி ஜாலியாக ஒர்க் ஆச்சு. அண்ட் சொல்லணும்னா கண்டிப்பாக இதில் இருக்கிற பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டோம்னா கன்ஃபார்ம் அந்த கதை அப்படிங்கிறது அதே இடத்துல தான் சுற்றி சுற்றி வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஐயோ இதுதான் விஷயமா, அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னும் போது செகண்ட் ஹாஃப்லேயும் அதே ஏரியாக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பட் அதே ஏரியாக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தாலும் இதில் அடுத்து என்ன அப்படின்னு அடுத்தடுத்து சுவாரஸ்யமாக போகிறத விட இந்த கேரக்டர்ஸ் அடுத்து என்ன பிரச்சனையை இவங்க இன்னும் எப்படி ஃபன் பண்ண போகிறாங்கங்கிற அந்த ரூட்டில் போகிறதுனால எனக்கு இந்த வழக்கமான சென்டிமெண்ட்டு, வழக்கமான கட்ட பஞ்சாயத்து, அப்புறம் குடும்பத்துடைய பாசம் நேசம் அதெல்லாம் புரியுமா, குடும்ப வாழ்க்கை நான் என்னென்னு தெரியுமா, புருஷன் பொண்டாட்டியா எப்படி இருக்கணும்னு புரியுமான்னு இந்த கிளாஸ் எடுக்கிற வேலைலாம் வேணாம். ஜாலியாக சிரிச்சுட்டு போகிற மாதிரி இந்த கேடிவியில் போட்டால் ஒரு படம் அப்படியே ஜாலியாக பார்ப்போமே அந்த ஒரு ஃபீலை இந்த படம் எனக்கு கொடுத்துச்சு. ஸோ காமெடி ஏரியாவாக நல்லா ஒர்க் ஆச்சு. ஸோ அதே இடத்துல சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாலும் எனக்கு அந்த ஏரியாவை இன்னும் அடுத்த லெவல், அதில் கேம் விளையாடுற மாதிரி லெவல் ஒன் லெவல் டூன்ற மாதிரி அடுத்த லெவலுக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் ஃபன்னு நல்லா போச்சு. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை லைட்டாக எமோஷனல் ஏரியாவை டச் பண்ணுவாங்க. பட் நம்ம நல்லா காமெடியாக பார்த்துட்டு எமோஷனல் பெருசாக ஒட்டலையேங்கன்னும் போது அதை அவங்களே டக்குன்னு ஃபன் ஆக்கிடுவாங்க. ஸோ ஃபன் ஏரியாவாக எனக்கு நல்லாவே ஒர்க் ஆச்சு. அண்ட் நடுவில் உங்களுக்கு ஓ இந்த பிரச்சனைக்காக இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவங்களோட கேரக்டர்ஸில் ஃபன் பண்ணுறதுனால ஓகேப்பா ஜாலியாக போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்ட் பாண்டியராஜ் அவர்களே எப்பா சென்டிமெண்ட்டை நாமளே தேவையான அளவுக்கு பண்ணிவிட்டோம், அதனால் அந்த சென்டிமெண்ட் ஏரியாவை சும்மா அப்படி ஊறுகா மாதிரி வச்சுப்பான், மற்றபடி ஃபுல் மீல்ஸாக காமெடியை மட்டுமே கொடுப்போன்ற மாதிரி எல்லா கேரக்டர்ஸ் வச்சும் ஃபன் தான் பண்ணியிருக்கிறாரு. அந்த காமெடி நிறைய இடங்களில் நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஸோ தேட்டரில் ஃபுல் வைப்பில் ஒரு மாதிரி ஜாலியாக இந்த படம் போச்சு. என்ன அதே இடத்துல சுற்றி சுற்றி வந்தாலுமே கூட எனக்கு போர் அடிக்கல. அடுத்தடுத்து ஏதாவது ஃபன் மூமெண்ட்டு இந்த கவுண்டரை போட்டு கலகலன்னு வச்சுக்கிறாங்க. ஸோ தாராளமாக ஃபேமிலியாக போய் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம் இது. இந்த வீக்கெண்டுக்கு நீங்கள் ஃபேமிலியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அண்ட் எல்லா ஏரியாவையும் மேலோட்டமாக டச் பண்ணி இன்னும் அதுக்குள்ளே டீப்பாக போகாமல் விட்டுட்டாங்களே அப்படின்னு தோணலாம். ஆனால் எதுக்கு அது உள்ளே போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு சென்டிமெண்ட்டாக நம்மளை அழ வைக்கிறது எதுக்கு? இதில் ஜாலியாக எடுத்துக்கிட்ட விஷயத்தை நான் ஃபன் பண்ணுறோன்னு எடுத்துக்கிட்டாங்க.
அந்த ஃபன்னை ஒழுங்காக கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே என்ன எதேதோ சுற்றிக்கிட்டு இருக்காங்க, கதைக்குள்ளே எப்போ வருவாங்கன்னு தோணும். கொஞ்சம் கொஞ்சமாக போக போக ஆ இந்த வைப்பு செட் ஆகிடுச்சுப்பா. பேரரசி ஆகாய வீரன் இவங்க ரெண்டு பேருடைய அந்த காம்போ ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிடுச்சுப்பா. ஃபன் பண்ணுங்கப்பா, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபன் வைப்புக்கு செட் ஆகிடும். ஸோ படம் முடியும் போது ஓகே ஜாலியாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். அண்ட் இந்த படம் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.